எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு ஒரு பழம்பாடல் பற்றியது. காக்கை கறி சமைத்து கருவாடு மென்று உண்பர் சைவர்கள். காக்கை கறி சமைத்து கருவாடு மென்று உண்பர் சைவர் அப்படின்னு ஒரு பழம்பாடல். இப்ப இந்த பாட்டினுடைய பொருளை மேலோட்டமா பார்த்தா, காக்கை கறி சமைத்து, காகத்தை கறி சமைத்து, கருவாடு, கருவாடையும் உணவாக அப்படி உட்கொள்ளக்கூடியவர்கள், உண்டு வாழ்பவர்கள் யாருன்னு கேட்டா சைவர்கள். இது எப்படிங்க சரியா வரும்? பொருள் பிழையா தெரிகிற மாதிரி இருக்கிறே. அப்ப இது உண்மையான பொருள் என்ன அப்படின்னா, காக்கை கறி சமைத்து, கால் கை, ஒரு கால் கை அளவுக்கு கறி சமைத்து, கரு வாடும் என்று, இந்த உயிரானது வாடும் என்று, இந்த உயிரானது இந்த உடல்ல இருந்தா தான் நாம இறைவனை வணங்க முடியும், பிரார்த்தனை செய்ய முடியும். அல்ல கரு வாடும் என்று, இந்த கரு வாடாமல் இருப்பதற்காக உண்ணக்கூடியவர்கள், அதாவது சிவனை தெய்வமாக வழிபாடு செய்யக்கூடிய சைவர்கள் கால் வயிற்றுக்கு மட்டுமே உணவை உண்டு இந்த உயிரை பாதுகாத்து இறை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிற பொருள் தாங்க. இப்ப இந்த பொருள் எப்படி சொல்றாரு பாருங்க. அப்ப மேலோட்டமாக பார்த்தால் ஒரு பொருளும், அப்படி நுட்பமாக பார்ப்போமேயானால் மற்றொரு பொருளும் தரக்கூடிய தமிழினுடைய சிறப்பை என்னவென்று சொல்வது? எப்படிப்பட்ட ஒரு சிறப்புடைய தமிழாக இருக்கின்றது. மீண்டும் அந்த பாடலை வரியை சொல்லுகின்றேன். காக்கை கறி சமைத்து கருவாடு மென்று உண்பர் சைவர். இப்ப ஒரு அருமையான பொருளை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி வேறு ஒரு பதிவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கின்றேன். மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.